இவங்க அஞ்சு பைசா கூட நஷ்டப்படுறதுக்கு ரெடி கிடையாதுங்க. ஒரு கிளைண்ட்டுக்கு உதவி பண்ணணுன்ற மனப்பான்மையும் அந்த டைமில் என் ஜோப்பில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட இல்லைங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டு, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஏன் இதெல்லாம் அநியாயமாக இருக்கா அப்படின்றதுக்கு, இங்கே பாருங்கள், நீங்கள் கட்டிட்டீங்கல்ல, நீங்கள் நவுந்துக்குங்க, நாங்கள் அவங்கக்கிட்ட வசூல் பண்ணிக்கிறோம், இதே வார்த்தையை சொன்னார். ரெண்டு பேர் வரான் டோப்பு எடுத்துட்டு சார் ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு சத்தம் சத்தமாக சொல்கிறாங்க. பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டுக்காரங்களாம் வந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. ஆ நீ அதை எவ்வளோ இருக்கு பாரு, இது எவ்வளோ இருக்கு பாரு, ஃபோட்டோ எடு, வீடியோ எடுன்னு சொல்லிட்டு குடும்பத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சுருக்காங்க. ரைட், ஒரு சாவுக்கு ஒரு சந்தோஷத்துக்கு கூட சார் இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு மனுஷனோட ஸ்ட்ரெஸ் லெவல் எப்படி இருக்கும் கொஞ்சம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
இதை நான் சீக்வன்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஓடிஎஸ் அவன் கன்ஃபர்மேஷன் கொடுத்தது இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. நான் கேஸ் கிரிமினல் கேஸ் வித்ட்ரா பண்ணது இருபத்தி அஞ்சு ஆறு, நாலு மாதம் கழிச்சு. ஏன்னா அது ப்ரொசி ப்ராசஸே அந்த அளவுக்கு ஆகிடுது. நான் எதுவுமே பண்ணல, அவங்கள தொந்தரவு பண்ணணும்னு நினைக்கல. சரி இது முடியுதுன்னு விட்டேன். ஹைகோர்ட்லேருந்து அந்த கிரிமினல் கேஸ் எப்போ பண்ணுறாங்க, ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு, அதாவது இருபத்தஞ்சி ஆறு கொடுக்குறோம், ஏழு கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்குள்ளே அது கிரிமினல் கேஸு குவாஷ் ஆகிடுச்சு. ஓடிஎஸ் எப்போ கேன்சல் பண்ணுறான், பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் கேன்சல் பண்ணுறான் கிரிமினல் கேஸை வாபஸ் வாங்கினதுக்கப்புறம். அப்புறம் நான் லெட்ரு கொடுக்குறேன், இது மாதிரி பண்ணாதீங்கன்னு. இல்லை சார் நீங்கள் பணம் கட்டுங்க, அது ஒன்றும் இல்லை, ப்ரொசீஜரல் வேலை தான் அப்படின்னு சொல்லி நான் அதை பணத்தை பூரா கட்டிட்டேன். இதுக்கு மத்தியில் என்ன பண்ணுறாங்க, இந்த டிஆர்டி இருக்குல்ல, கேஸ் ரெண்டு இடத்துல கேஸ் நடக்குதுல்ல, இப்போ பணத்தை வாங்கினா அப்டேட் கொடுக்கணும்ல சார். அப்டேட்டு எங்கள் பெங்களூர் டிஆர்டிக்கும் கொடுக்கல, இது மதுரை டிஆர்டிக்கும் கொடுக்காம பதினாலாவது வருஷம் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் இங்கே பெங்களூரில் போட்ட இருபத்தோரு கோடியே ஐம்பத்தேழு லட்சத்துக்கு போட்ட ஓஏவுக்கு டிகிரி ஆர்டர் வாங்குறான். நீ ப்ரொசீட் பண்ண, கலெக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு. எதையோ நான் பூரா பணம் கட்டினதுக்கப்புறம் நான் கடைசியாக பணம் கட்டுறது வந்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் கட்டுறேன். இவங்க முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே டிகிரி ஆர்டர், இதெல்லாம் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கிறப்ப ஒரு கேஸுக்கு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் டிகிரி ஆர்டர் வாங்குறான். இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இன்னொரு ஓஏக்கு ரெண்டு கோடியே நாற்பது லட்சத்துக்கும் டிகிரி ஆர்டர் வாங்கிடுறான். சரிங்களா? வாங்கிடுறான். வாங்கி பதினஞ்சில் டிகிரி ஆர்டரும் வாங்கி கையில் சேஃபாக வச்சுருக்கான். இப்போ நான் பணம் ரெண்டாயிரத்தி பதினாறில் கட்டிட்டேன். சரிங்களா? மே மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினெட்டு கோடி ரூபா கட்டிட்டேன். எல்லாம் வாங்கிட்டு டிகிரி ஆர்டரை வாங்கிட்டு இந்த இடத்துல நான் ஒரு மிஸ்டேக் பண்ணது என்னென்னா, நோ டியூ சர்டி சர்டிஃபிகேட் நான் வாங்கலை சார். இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு மனுஷனோட ஸ்ட்ரெஸ் லெவல் எப்படி இருக்கும் கொஞ்சம், ஐ மீன் எல்லாத்துக்கும் நம்ம புரிஞ்சிக்கணும். சரி, பணம் தான் கட்டிட்டோமே ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்ற அப்பயும் இவங்களை நம்பி நான் பணத்தை கட்டிட்டு இருக்கேன். இவங்க டிகிரி ஆர்டர்லாம் வாங்கிட்டாங்க. இப்போது என்ன பண்ணுறாங்க, இந்த ஜனவரியில் டிசம்பர் பதினாலு ஜனவரி பதினஞ்சில் ரெண்டு ஓஏவுக்கும் டிகிரி ஆர்டர் வாங்கிடுறாங்க. இங்கே நீ கலெக்ஷன் பண்ணிக்கோன்னு கோர்ட் சொல்லிடுது பேங்க்கை. இதை வாங்கி வச்சுக்கிறாங்க. இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு சேலத்தில் அந்த ஆறு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் கிட்டத்தட்ட ஆறு எழுபத்தஞ்சி எழுபத்தாறு அந்த மாதிரி இருக்குங்க. அது இருக்க டாக்குமெண்ட் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அங்கே எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வாங்குறான். இங்கே டிஆர்டி மதுரையில். எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்னா என்ன? இல்லை நீ இது இதையும் நீ ரிகவர் பண்ணிக்கோ, ஆறு கோடி எழுபத்தாறு லட்சத்தையும் பண்ணிக்கோ அப்படின்னு. ஸோ இப்போ இப்போ எங்கே இருக்கேன் நான்? இருபத்தோரு கோடி ஐம்பத்தேழு லட்சம், ரெண்டு கோடியே நாற்பது லட்சம், அப்புறம் ஆறு கோடியே எழுபத்தாறு லட்சம். அதாவது அவங்க ஒரிஜினலாக அவங்க சர்ஃபாசி ஆக்டில் கேஸ் போட்டாங்கல்ல, இருபத்தாறு கோடியே சில்லற, இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஆறு முப்பது கோடி முப்பத்தோரு கோடி ரூபா கலெக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு கோர்ட்டுட்டையும் ஆர்டர் வாங்கிடுறாங்க சார். வாங்கி வச்சுருக்காங்க இப்போது, சரிங்களா? ஸோ நான் அவங்க பண்ண இத்தனை you know misappropriation, criminal conduct, right, ruthless behaviour, ஒரு பைசா கூட கொடுத்து ஹெல்ப் பண்ண நினைக்கல, நினைக்காதது. அதுக்கப்புறமும் ஓடிஎஸ் போட்டது, கிரிமினல் கேஸ் வாபஸ் வாங்கினது, நான் பணம் அதுக்கப்புறம் பதினெட்டு கோடி ரூபாய் எல்லா சொத்தையும் விற்று பதினெட்டு கோடி ரூபா கட்டினது எல்லாம் பண்ணிவிட்டு இருபத்தஞ்சி பதினொன்று பதினேழுக்கு சேலத்து மேலே இவங்க போகிறாங்க. ஏன்னா இங்கே சொத்தெல்லாம் விற்று தான் நான் கட்டியிருக்கேன். நாற்பத்தஞ்சு கோடி ரூபா சொத்தை பதினெட்டு கோடிக்கு விற்று கட்டிட்டேன். இப்போ என்கிட்ட எதுவும் கிடையாது. இப்போது சேலத்துக்கு மேலே போகிறானுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? கோவம். இவன் போலீஸுக்கு போயிட்டான், அரெஸ்ட் வாரண்ட் வாங்கிட்டான்ற ஒரு காரணம் தான் சார், வேறெல்லாம் எந்த காரணமும் கிடையாதுங்க எனக்கு தெரிஞ்சு. சரியா? ப்ளஸ் இவங்க எக்ஸ்டார்ட் பண்ணணுன்னு தான், அதை பணம் பிடுங்கணும். நான் சொன்ன மாதிரி வேறு வீட்டில் பிடுங்கிறது லாபம்ன மாதிரி இவங்க அஞ்சு பைசா கூட நஷ்டப்படுறதுக்கு ரெடி கிடையாதுங்க. ஒரு கிளைண்ட்டுக்கு உதவி பண்ணணுன்ற மனப்பான்மையும் கிடையவே கிடையாது. ஸோ இப்போ இந்த இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு சேலத்துக்கு அகேன்ஸ்டாக ஆர்டரை வாங்கிட்டு அந்த காப்பி எனக்கு வருது. அந்த காப்பி வந்ததும் அதில் என்ன சொல்கிறாங்க, அந்த ஆர்டர்லேயும் எந்த சொத்தை சொல்கிறாங்க, நான் பெங்களூரில் தான் நான் மார்ட்கேஜ் பண்ணதை தானே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன் அந்த சேலத்தோட லோனுக்கும், நீ அந்த ப்ராப்பர்ட்டியை விற்று ரிகவர் பண்ணிக்கோ அப்படின்றாங்க. வேற பன்னெண்டு ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணி வச்சுருக்கான் முதல்லையே. அதை வந்து இந்த ஆர்டரில் சொல்லலை கோர்ட்டு. ஏன்னா இவன் தான் பணம் வாங்காதுன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலைல்ல பேங்க்கு, கோர்ட்டுக்கு, எந்த கோர்ட்டுக்குமே சொல்லலை, இன்னைக்கு வரைக்கும் சொல்லலைங்க. இப்போ இந்த கேஸ்லாம் நடந்து எவ்வளோ பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் இந்த டிஆர்டிக்கும் சொல்லலை, பெங்களூரும் சொல்லலை, மதுரை டிஆர்டியும் சொல்லலை. இப்போ மதுரையிலேருந்து ஜூரிஸ்டிக்ஷனுக்காக கோயம்புத்தூர் மாற்றிட்டாங்க இந்த சேலத்து கேஸை. அது மே மாற்றி கேஸ் நம்பர் மாறி இருக்குது. அதெல்லாம் நான் டீட்டெயில் கொடுக்குறேங்க. எங்கேயும் சொல்லாமல் வாங்கிட்டான். இப்போ இந்த ஆர்டர், அந்த ஆர்டர்லேயும் பெங்களூர் ப்ராப்பர்ட்டி தான் விற்று வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த பெங்களூர் ப்ராப்பர்ட்டி விற்று தான் நான் பணம் கட்டியிருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணுவான், இன்னும் ரெண்டு ப்ராப்பர்ட்டி அதில் ஆட் பண்ணியிருந்தான். அந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி பெங்களூரில் இருந்தது. நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்பயே அந்த லோனை க்ளோஸ் பண்ணி வாங்கி அது எப்பயோ விற்றுட்டேன். இவங்க வந்து இந்த என்பிஏ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணி அதை நான் விற்றுட்டேன். அந்த சொத்து யாருதோ இப்போ அந்த சொத்து மேலேயும் ஆர்டர் வாங்கியிருக்கான், அதையும் விற்று நீ பண்ணிக்கோ அப்படின்னு. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ எப்படி அந்த அந்த டீட்டெயில் எப்படி கொடுத்துருப்பான், அது யார் வெரிஃபை பண்ணால், கோர்ட் எப்படி அதை ஒத்துக்கிச்சு, எப்படி அதை மேலே ஆர்டர் போட்டாங்க தெரியல, எனக்கு தெரியல அது. ஸோ வாங்கிட்டான். இப்போது அதை வாங்கினதுக்கப்புறம் நான் ஷாக் ஆகிட்டேன். அதை பார்த்துட்டு அந்த அந்த ஆர்டர் வர்ற அன்றைக்கி நான் சேலத்துலாம் ஏதோ வேலைக்காக போயிருந்தேன். ஏன்னா ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு உட்காந்துருந்தேங்க. இந்த ஆர்டர் வந்தது. வந்ததும் நான் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு, இவர் ஜிஎம் வந்து அப்போ மகாராஜன் தான் ரிக்கவரியில் சிட்டி யூனியன் பேங்க் ஜிஎம்மாக இருந்தவர் மகாராஜன். நான் உடனே அவருக்கு ஃபோன் அடிக்கிறேன். சார் என்ன சார் இவ்வளோலாம் நடந்திருக்கு, நீங்கள் திடீர்னு இது எக்ஸ்பர்ட்டி ஆர்டர் வாங்கியிருக்கீங்க, என்ன சார் இது எனக்கு பயமாக இருக்குன்னு கேட்குறேன். நான் ஃபோன் பண்ணிவிட்டு சொல்கிறாரு மகாராஜன், ஆமாங்க இது கட்டணும்ல, நீங்கள் கட்டினதெல்லாம் பெங்களூருக்கு தானே கட்டியிருக்கீங்க, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஏன் இதெல்லாம் அநியாயமாக இருக்கா அப்படின்றதுக்கு, இங்கே பாருங்கள் நீங்கள் கட்டிட்டீங்கல்ல, நீங்கள் நவுந்துக்குங்க சரியா, நாங்கள் அவங்கக்கிட்ட வசூல் பண்ணிக்கிறோம். இதே வார்த்தையே சொன்னார். நான் இப்போ இந்த வார்த்தை சொல்கிறதெல்லாம் அவங்க ஒத்துக்கிறாங்களோ இல்லை அது அது அஃபிஷியலாக ஏற்றுக்கவும் முடியாது. ஆனால் நடந்தது இதுதான் நிஜம். இது நான் நான் என்ன எவ்வளோ ஆனஸ்ட்டாக சொல்கிறோமோ அவ்வளோ ஆனஸ்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா சத்தியம் கித்தியெல்லாம் பண்ணுறதெல்லாம் இப்போல்லாம் அதுக்கு அதுக்கு கூட வேல்யூ இருக்கிற மாதிரி தெரியல சார். ஸோ நீ நவுந்துக்கோ, நான் அவங்கக்கிட்ட வசூல் பண்ணுறேன்னு இப்படியே பேசினாரு அந்த மகாராஜன். சரியா? சரி, ஓ இது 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 வந்து ரொம்ப ஓவராக பாருங்கள் எப்படி ஏதாவது இது இந்த இந்த கழுத்துக்கு மேலே வந்து தலைக்கு மேலே போயிடுச்சுங்க. இந்த சூழ்நிலையில் நான் இருக்கேன். நான் உடனே என்ன பண்ணுறேன், எங்கள் அண்ணன் தம்பிங்கெல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீ நீயும் பிரச்சனையில் இருக்க, எங்களையும் மாட்டை விட்டு இந்த மாதிரி சித்திரவதை பண்ணிகிட்டு இருக்கேன்ற மாதிரி மனஸ்தாபம் வந்துடுது எங்களுக்கும், எங்கள் எனக்கும் என் பிரதருக்கும் எங்கள் அம்மாவுக்கும். இப்போ இப்போ அவங்க என்கிட்ட பேசுறது இல்லை, டச்சில் கூட இல்லை. அந்த அளவுக்கு குடும்பத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சுருக்காங்க. ரைட், ஒரு சாவுக்கு ஒரு சந்தோஷத்துக்கு கூட நம்ம கலந்துக்கிற மாதிரி இல்லைங்க. ரொம்ப அந்யோன்யமாக இருப்போம் நாங்கள் அண்ணன் தம்பிங்க மூணு பேருமே. ஏன்னா ஒட்டுக்கா ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆரம்பத்தில் ஒட்டுக்கா பண்ணோம், அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். சரிங்களா? இப்போது அதையும் முடிஞ்சது. அந்த எப்போ சேலத்தில் அந்த லோனை கொடுத்து என்பிஏ பண்ணாலும் அப்போவே அவங்களும் வியாபாரத்தை நிறுத்திட்டாங்க சார். அந்த வருஷத்துலேருந்து அவங்களும் பண்ணல. சரியா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், லாயர்கிட்ட பேசுகிறேன். பேசிட்டு ஓடுறேன் சார், மதுரைக்கு ஓடுறேன். ஓடிட்டு அவர்கிட்ட இப்போ ஒரு லாயரை பார்த்து, சார் இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லவும் அவர் ஒரு ஐடியா சொன்னார். இல்லை இவங்க பண்ணுறது சரியில்லை. ஸோ என்ன சொன்னார், செட்டசைடு பெட்டிஷன் போடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ என்ன பண்ணுறேன் நான் இப்போது அந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் மேலே இருபத்தி ரெண்டு ஜனவரி, அதான் ஆர்டர் எப்போ வருது, இருபத்தி அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு ex parte order Salem Nivas Fabs மேலே வருதுங்க. நான் அது அது டைம் இருக்குது, அந்த தொண்ணூறு நாளைக்கு உள்ளே போடணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால பரவாயில்ல, உடனே போயிட்டு சார் அந்த டைமில் என் ஜோப்பில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட இல்லைங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டு சேலத்துலேருந்து மதுரைக்கு போய் லாயரை பார்த்து, ஏன்னா அவங்க அண்ணன் தம்பிங்களும் இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரில, எனக்கு தெரியாது எப்படியும் நாசமாக போகட்டும் அப்படின்ட்டாங்க. அவங்களும் கடன் வாங்கிட்டு போய் லாயரை பார்த்து செட்டசைடு பெட்டிஷனு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்து பதினெட்டுக்கு செட்டசைடு பெட்டிஷன் போடுறேன். இந்த மாதிரி நீ இந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் சரியில்லை, இவங்க பேங்க் இது இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இந்த தப்பாக இருக்காங்க, சப்ரஸ் பண்ணியிருக்காங்க, மறைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி செட்டசைடு பெட்டிஷன் போடுறேன். ஸோ அது அந்த கோர்ட்டில் போடவும் திருப்பியும் நான் எம்டிகிட்ட பேசுகிறதுக்காக முயற்சி பண்ணுறேன். அந்த ஃபைல் பண்ணிடுறேன் ஜனவரியில், அது ப்ராசஸில் இருக்குது. அதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வராங்க சார். இந்த ஆர்டர் வாங்கிட்டாங்கல்ல, அந்த அட்டாச் பண்ண ப்ராப்பர்ட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டியில் எங்கள் அம்மா எங்கள் அண்ணா இருக்காங்க, அவங்க குடியிருக்கிற வீடு. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, சேலம் பிரான்ச்சிலேருந்து ரெண்டு பேர் வரான், டேப் எடுத்துட்டு சார் ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு சத்தம் சத்தமாக சொல்கிறாங்க. பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. ஆ நீ அதான் எவ்வளோ இருக்குது பாரு, இது எவ்வளோ இருக்குது பாரு, ஃபோட்டோ எடு, வீடியோ எடுன்னு சொல்லிட்டு வந்து ப்ரெஷர் டாக்டிக்ஸு. இது இல்லை, இது ஏலத்துக்கு கொண்டு வர்றோம், அதனால் இது வேல்யூவேஷன் போடணும். ஏன்னா வேல்யூவேஷன் அது மார்ட்கேஜே பண்ணல, நீ கோர்ட் ஆர்டர் இல்லாமல் எப்படி வந்து அதை பண்ணலாம், அதுவும் எனக்கு தெரியல. ஸோ அது மாதிரி வந்தாங்க. அதுக்கு உடனே நீங்கள் இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டில் சொல்லிவிட்டு அந்த நான் போட்ட செட்டசைடு பெட்டிஷனு, அப்புறம் இது வந்து எப்போ போடுறோம் நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போடுறோம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நான் திருப்பியும் முயற்சி பண்ணுறேன். இது ஜனவரியில் செட் அசைட் பெட்டிஷன் போட்டு செப்டம்பர் மாதம் வரைக்கும் இவங்க கூத்தெல்லாம் திருப்பி இதே தான், அதை அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன். அவங்க ச சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கெல்லாம் லெட்டர் போட்டாங்க, இதெல்லாம் அட்டாச் ஆகிருக்கு, இது எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு. பாவம் எங்கள் அண்ணன் தம்பியும் ஆச்சு, எங்கள் அம்மாவும் ஆச்சுங்க, ஆ எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அங்கே இது க்ரியேட் ஆகிடுச்சு, என்கம்பரன்ஸ் க்ரியேட் ஆகிடுச்சு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். இந்த சொத்துங்க மேலே எல்லாம் இன்றைக்கி வரைக்கும் இருக்காது, அது இன்னும் கிளியர் பண்ணல. ஸோ நான் அப்புறம் செப்டம்பர் மாதம் அதான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் இவங்ககிட்ட பேசுகிறதுக்கு மகாராஜன்ட்டையும் சரி, காமக்கோட்டிகிட்டையும் சரி, வரதன்ட்டையும் சரி, யாரும் பேச மாட்டேன்றாங்க சார். இல்லை என்பிஏ பார்ட்டிகிட்டலாம் பேச மாட்டார் காமக்கோடின்றாங்க. அப்போது என்பிஏ ஆன பார்ட்டியை காமக்கோடி சிஇஓ எம்டி சிஇஓ பார்க்க மாட்டாராம். மகாராஜனும் நானும் பார்க்க மாட்டேன், எல்லாம் கோர்ட்டில் இருக்கேன் அங்கே பார்த்துக்குவோம் அப்படின்ட்டாரு. சரியா? இப்போ இந்த சூழ்நிலையில் நான் போய் செப்டம்பர் மாதம் அங்கே கும்பகோணத்தில் ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கிறவர். அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி பண்ணுறாங்க, கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொல்லி அவர் காமக்கோடிகிட்ட பேசி என்னை வர சொல்கிறாருங்க. அங்கே வந்தால் இல்லை இல்லை கரெக்டு, நீங்கள் உங்களால் நிறைய நாங்கள் சம்பாரிச்சு சார், நான் சம்பாரிச்சது வரைக்கும் நான் வியாபாரத்தில் இருந்த நாளில் எவ்வளோ சம்பாரிச்சனோ அதுலேருந்து ரெண்டு மூணு மடங்கு அதிகமாக பேங்க்கு நான் சம்பாரித்து கொடுத்துருக்கேன். இந்த பிரான்ச் சொன்னேன்ல கோரமங்கலாவில், அந்த பிரான்ச்சு கன்சிக்யூட்டிவாக ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிரான்ச்சோட ப்ராஃபிட்டில் தொண்ணூறு பர்சன்ட் ஏன் ஒரு குரூப் ஆஃப் அக்கௌண்ட்லேருந்து மட்டும் சம்பாரிச்சாங்க. அது மேனேஜரே பெருமையாக சொல்லுவாங்க அப்போ இருந்த மேனேஜருங்கெல்லாம். பரவாயில்ல, நானும் சம்பாதிக்கிறேன் அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, உதவி பண்ணுறாங்க, நல்லா ரிலேஷன்ஷிப் இருந்தது, பர்சனல் டச் இருந்தது, அவங்களால நானும் க்ரோ ஆனேன், பரவாயில்ல, ஏன்னா சம்பாதிக்கிறதுக்கு தான் வியாபாரம் பண்ணுறோம் நாம அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கில் சொல்கிறாரு. இல்லை வேணுவால் நிறையா சம்பாரிச்சு, வேணு நல்லா தெரியுன்றாரு, எங்கள் அப்பா காலத்துலேருந்து இருக்காருன்றாரு, எல்லாம் இருக்குன்றாரு. மகாராஜனும் அந்த மீட்டிங்கில் இருக்கார். யார்? ஜிஎம் ரிக்கவரி. பேசுகிறோம், பேசிட்டு சரி சரி ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் மகாராஜனை பாருங்கள் பாருங்கள் ஏதாவது பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்லேருந்து அமுச்சிட்டு நான் போய் மகாராஜன்கிட்ட பேசுகிறேன். இனிமேட்டுலாம் நீங்கள் வந்து இதை பற்றி பேசிட்டு வராதிங்க, கோர்ட்டில் என்ன முடிவாகுதோ ஆகட்டும், மீதி இருக்கிற பணத்தெல்லாம் நீங்கள் கட்டணும், கட்டலன்னா இது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்கிறான். யார் இவங்க எப்படி கேம் விளையாடுறாங்க பாருங்கள், காமகோடியும் இந்த மகாராஜனும். என்னடா இவ்வளோ பேசி இந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி ஒரு லெட்டர் அனுப்புகிறேன், மெசேஜ் அனுப்புகிறேன், அதுக்கு ஒரு ரிப்ளை அனுப்புகிறாரு ஒரு மகாராஜனு வாட்ஸ்அப்பில். நீ இந்த மாதிரி மீட் பண்ணதை பண்ணியிருக்கேன், அந்த மீட்டிங்கில் நடந்த மாதிரி மூணு கோடி ரூபா கட்டினா நாங்கள் டிஆர்டிக்கு சொல்லிடுறோம், இது கட்டிட்டாங்கன்னு சொல்லி என்னைக்கு சொல்கிறாரு? ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சொல்கிறாரு. ஸோ ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மூணு கோடி ரூபா கேட்குறாங்க. வேற முப்பது கோடி ரூபாய்க்கு டிகிரி ஆர்டரும் எக்ஸ்பார்ட்டி ஆர்டரும் வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ மூணு கோடி ரூபாய் எப்படி அவர் ஒத்துக்கிட்டாரு? வாட்ஸ்அப் மெசேஜ் இருக்குது, ரைட்டிங்கில் இருக்குங்க. ஏன் அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க கோர்ட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும்? ஏன் அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க? ஏன்னா நான் வந்து ஒளியணும், அவங்க வந்து என்னை ஒழிச்சு கட்டிடணுன்ற ஒரே முடிவு. ஏன்னா இங்கே கணேசன்றவர் என் முன்னாடியே சொன்னார், அவ்வளோதான், you you are finished அப்படின்னாரு என் முன்னாடியே ஒரு தடவை. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, இது கோர்ட்டுக்கும் அப்டேட் பண்ணல. இந்த சிபில்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா லோனும் அப்படியே இருக்குது சார். கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது கோடி ரூபாய்க்கு நான் கடன் வாங்கின மாதிரி இருக்குது. சிபில் ஸ்கோர் என்னது என்னவா இருக்கும் பாருங்கள். இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணிவிட்டு இவ்வளோ பணம் சம்பாரித்து இவ்வளோ பணம் எல்லாத்துக்கும் சம்பாரித்து கொடுத்து இன்றைக்கி என்னோடய நிலமை கோர்ட்டில் நான் கடங்காளி பேங்க்குக்கு, சிபிலில் என்னோடய ஸ்கோர் ஜீரோ, அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குங்க. ஸோ இது மூணு கோடி ரூபா கட்டினா விட்டுறோம்னு சொல்லி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு மகாராஜா வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புகிறாரு. நான் அப்புறம் என்ன பண்ணுறேன், அதெல்லாம் கட்ட முடியாது, என்கிட்ட பணமே கிடையாது, நீங்கள் என்னமோ பண்ணுங்க சார், இன்னும் என் உயிர் ஒன்று தான் இருக்குது சரியா, அதை வேணா கொடுக்குறதுன்னா கொடுக்குறேன், என்கிட்டலாம் பணம் கிடையாது. ஆனால் ஆனால் சேலத்தில் நீங்கள் இருக்கிற சொத்தை நீங்கள் டச் பண்ணணுன்னா என் பணத்தை தாண்டி தான் போய் நீங்கள் டச் பண்ணணும், நீங்கள் பார்த்துக்குங்க, நீங்கள் பண்ணுறது இதெல்லாம் அநியாயம், ரைட். ஒரு சொத்து மேலே நீங்கள் கை வைக்கணுன்னா கூட என் பணத்தை தாண்டி தான் போய் நீங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விரக்தியில் நான் அதை சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த பெட்டிஷனு நான் போட்ட செட்டசைடு பெட்டிஷனை அப்ஜெக்ட் பண்ணுறான் பேங்க்கில், என்னென்ன இல்லை அது பண்ணதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த இந்த மீன் ஆயில் எக்ஸ்பர்ட் ஆர்டர் வந்ததும் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு ரிகவரி நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா எக்ஸ்பர்ட் ஆர்டர் போட்டால் அது ரிகவரி நோட்டீஸ்லாம் அனுப்பணும். அந்த ரிகவரி நோட்டீஸ்லேயும் நான் பெங்களூரில் என்ன ப்ராப்பர்ட்டி வச்சுருந்தேனோ அதை ரிகவர் பண்ணணுன்னு தான் நோட்டீஸ் வருது. அதில் மூணு ப்ராப்பர்ட்டி விற்று கட்டிட்டேன். ரெண்டு ப்ராப்பர்ட்டி அந்த என்பிஏ பண்ணுறதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே விற்ற ப்ராப்பர்ட்டிங்க, அதையும் தப்பாக கோர்ட்டில் இவங்க பேங்க் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரிகவரி ஆஃபீஸர்கிட்டருந்து ஆர்டர் வருது. நான் வந்து ஒரு இது ஃபைல் பண்ணுறேன் ரிகவரி ஆஃபீஸருக்கு, ஒரு ஸ்டே பெட்டிஷன் போடுறேன். யார் யார்கிட்ட? ரிகவரி ஆஃபீஸர்கிட்ட. அதை இந்த சேல் நோட்டீஸ் வந்து இது மாதிரி வந்தது செல்லாது, இந்த இந்த மாதிரிலாம் பேங்க் பண்ணியிருக்காங்க, இதை நீங்கள் சேலுக்கு அலோவ் பண்ணக்கூடாதுன்னு ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு போடுறேன். அப்புறம் அப்போ தான் அந்த கொரோனா எல்லாம் வந்து உச்சத்தில் இருக்குங்க. அந்த ஏழு பன்னெண்டுக்கு நான் போட்ட நோட்டீஸுக்கு அப்புறம் அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் அவங்க சேலத்தில் என்னடா இந்த மாதிரியே பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம இவங்களை விடக்கூடாது, ஏன்னா வரும்ல சார், இவ்வளோ தொந்தரவுக்கு அப்புறமும் எப்படி சும்மா இருக்கிறது, இவ்வளோ ஒரு ஒரு சரியான பிளான் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூளை சேர்ந்து என்னை ஒழிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறப்போ நாம் எப்படி அதுலேருந்து தப்பிக்க முடியும் சொல்லுங்கள். அதாவது நம்ம என்ன ஒரு சுள்ளா மாதிரி ஆகிட்டோம் சார். இது பெரிய மலைக்கு கீழே மடு மாதிரி தானே நம்ம கணக்கு வந்துடுது. அவ்வளோ மைட்டி பவர் இவங்களுது, நம்ம ஒன்றுமே கிடையாது. ஆனால் நியாயத்துக்காக போராடணுன்றதை மட்டும் ரொம்ப தீவிரமாக தீர்மானமாக நான் முடிவு பண்ணிட்டு தான் இருக்கேங்க இன்றைக்கி வரைக்கும். ஸோ இப்போ கூட அதை நான் கடைசியில் என்னன்னு சொல்கிறேன், என்ன முடிவுரையில். ஸோ நான் அதை போட்டுட்டு அந்த ரிகவரி ஆஃபீஸரை அப்ஜெக்ட் அப்ஜெக்ஷன் போட்டோம், சரிங்களா? போட்டதுக்கப்புறம் அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது சரியில்லை இவங்க பண்ணுறதெல்லாம்னு சொல்லிட்டு அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்கள் அம்மா எண்பத்தி ரெண்டு வயசுங்க அவங்களுக்கு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எண்பத்தி ரெண்டுன்னா இப்போ இன்னும் நாலு வருஷம் எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசு ஆகுது பார்த்துங்க. அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்க்கு கொடுக்குறாங்க, கிரிமினல் கம்ப்ளைண்ட்டு. எதுக்கு? அந்த மூன்றரை கோடி இதெல்லாம் கதை சொல்லிட்டு இந்த மூன்றரை கோடி ரூபா லோனே எங்களுக்கு வந்து இவங்க வேணும்னே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு ரெண்டு கோடி ரூபாயும் அங்கே தான் கொண்டு போனாங்க, மூன்றரை கோடி ரூபாயும் அங்கே தான் கொண்டு போனாங்க. நாங்கள் அதுலேருந்து அஞ்சு பைசா கூட யூஸ் பண்ணல. அப்படியே சட்டப்பிரகாரம் அந்த ரெண்டு கோடி ரூபா நம்ம செக்கு கொடுத்துருந்தா அதை ஒத்துக்கிறதா இருந்தால் கூட, ஒத்துக்கிறதா இருந்தால் என்ன நியாயம் சட்டம் அதுதான் சொல்லும், நீ செக் கொடுத்துருக்கலன்னு சொல்லும், சரியா? மூன்றரை கோடி ரூபா எப்படி நீங்கள் அமிச்சிங்க? இவங்க இல்லீகலாக அதை வந்து கையாடல் பண்ணியிருக்காங்கன்னு எங்கள் அம்மா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு கமிஷனருக்கு. அந்த அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் இருபத்தி ஒன்றில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் பாருங்கள், மூணாம் மாதத்துலேருந்து எட்டாம் மாதம் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஆறு மாதம் கழித்து அது வரைக்கும் இவங்க சார் இது பேங்க் எகென்ஸ்டாக நீங்கள் எங்கே போனாலும் சரியா உங்களை தாங்க குற்றவாளியாக நினைப்பாங்க, அவன் பேங்க்லாம் பண்ண மாட்டேன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதுதான் பெரிய தப்பு சமூகம் செய்கிறதும் சரி, வேறு you know forums பண்ணுறதும் அதே தான். பேங்க்கா பண்ண மாட்டாங்கப்பா, பேங்க் என்ன எப்படி பண்ணுவாங்க? காமக்கோடு இருக்கட்டும், அவர் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கட்டும், ஒரு நியாயம் சார். ரெண்டாயிரம் மூளை, ஆயிரத்தி ஐநூறு வக்கீலுங்க, பேங்க் ஆஃபீஸர்ஸ் இரநூறு முந்நூறு பேர், இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்க திருப்பியும் அலண்டுக்குச்சு, ஓ என்னடா இது திருப்பியும் இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு.